நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது. அவ்வளோ மழை இல்லை, ஆனாலும் மழை.
வாங்க எங்கள் வீட்டு லன்ச் என்ன ஸ்பெஷல் பார்த்துடலாங்களா? எனக்கு நல்லா மழை. ஸோ அதனால் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டேன் என்னன்னுட்டு, உனக்கு எது சிம்பிளாக இருக்கோ அதை வைக்க சொன்னாங்க. மழைன்றதுனால நான் ரசம் சூஸ் பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் அவங்க வீட்டில் இருக்கும்போது தான் அந்த குழம்பு பொரியல் இதெல்லாம் பண்ண முடியும். ஸோ அதுவும் ஒரு ரீசன் தான். பாப்பா இப்போ தூங்குறாங்க, அதனால் ரொம்ப சீக்கிரமாகவே நான் கிச்சன் வந்துட்டேன். வேலை வந்துட்டு கடகட நடந்துகிட்டு இருக்குது. ஒரு பக்கம் வந்துட்டு ரைஸு, ஒரு பக்கம் முட்டை. ரசத்துக்கு கொஞ்சம் முட்டை இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லைங்களா, முட்டை வறுவல். அதனால் அதையும் நான் மெனுவில் ஆட் பண்ணிட்டேன். சாப்பாடு இன்னும் வேகலை, ஒரு பத்து நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. அப்படியே எனக்கு சைட் பை சைடு வேலை கொஞ்சம் பிஸியாகவே வச்சுருந்தேன். காய் இருக்குது, இன்னும் காய் கட் பண்ணலை. பப்படம் இருக்குது, பப்படம் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் முட்டை வறுப்பேன். அதுக்கப்புறம் பொரியலும் பண்ணிடணும். நான் பாப்பா எழுந்துருவாங்கன்னுட்டு அவசர அவசரமாக செஞ்சிட்ருக்கேன். அதனால தான் ஃபுல்லாக எடுக்கலை வீடியோ. பப்படம் காய்ச்சிட்டேன். இது எங்கள் மாமியார் வந்தாங்கல்ல, அப்போ கொண்டு வந்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த பப்படம். இந்த அப்பளம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு கட்டாக ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரெண்டு நான் பசங்களுக்கு கொடுத்துட்டேன். சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி டிவி பார்க்கும்போது சாப்பிட்றதுக்கு. ஹஸ்பண்ட் இப்போ வீட்டில் இருக்காங்க இல்லையா, அவருக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு டக்குன்னு இதையும் அப்படியே போ கையோடு செஞ்சுட்டேன் நான். இந்த அப்பளம் எனக்கும் ரொம்ப பிடிக்கும், போட்டி அப்பளம். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமா சொல்லுங்கள். வெளியில் மழையாக இருக்குங்களா, சாப்பிட நல்லா இருக்கும். இது கொண்டு போயிட்டு நான் கொடுத்துருவேன். பையனும் ஹஸ்பண்டும் சாப்பிடுவாங்க. முட்டைக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இது பப்படம் காய்ச்சினது. அவ்வளோதான், சாப்பாடு வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டேன், வடிக்க போகிறேன். இது வந்துட்டு முட்டைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். காய் கட் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே சைட் பை சைட் வேலை ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கு. பாப்பா எழுந்துக்கிறதுக்குள்ளே நான் பண்ணிடணும். முட்டை அதுவும் வச்சுட்டேன். முட்டையும் இங்கே ரெடி ஆகிட்டே இருக்குது. மசாலா கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன், ஏன்னா பசங்களுக்கும் கொடுப்பேனா, அதனால் கொஞ்சமாக தான் தடவி இருக்கேன் எரிவு. பொரியல் பார்த்தீங்கன்னா காய் இருந்துச்சு, கேரட்டும் முள்ளங்கியும். இந்த காம்போ உண்மையிலே நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். பொரியலும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும், ஒரு ஆவி வந்தால் போதும், சீக்கிரம் வெந்துடும் கேரட்டும் முள்ளங்கியும். முட்டை ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணி வச்சுட்டேன் நான். மசாலா கம்மியாக இருக்குது சொன்னேன் இல்லைங்களா, பசங்களுக்காக வேண்டிட்டு. ஹஸ்பண்டும் ஓகே சொல்லிட்டாங்க. பசங்க இருக்கிற வீட்டில் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியது தான். பொரியல் இங்கே ரெடி ஆகிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், பொரியலுக்கு தான் தேங்காய் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க, எங்கள் வீட்டு லன்ச் ரெடி ஆயிடுச்சு. பொரியல் தேங்காய்லாம் துருவி போட்டுட்டேன். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஹஸ்பண்டுக்கு பிடிச்சிருந்தது பொரியல். நல்லா இருக்குங்களா சொல்லுங்கள் என்னோடய சமையல்.
இவ்வளோ தாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு மதியம் ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ் தான் பண்ணியிருக்கேன். பாப்பா அதுக்குள்ளே எழுந்துட்டாங்க. ஒரு வழியாக நான் முடிக்கிறதுக்கும் பாப்பா தூங்கி எழுந்துக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. சாப்பாடு ரெடியாக இருக்குது, முட்டை ரெடியாக இருக்குது. இனி நம்ம கிச்சன் பக்கம் வர வேண்டாம், போயிட்டு பாப்பா பார்த்தா போதும். ரசம் கூடவே எங்கள் மாமியார் கேரளாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த பப்படமும் இருக்குது. கூடவே அந்த சின்ன அப்பளம் பொரிச்சேன் இல்லைங்களா, அதுவும் போட்டு வச்சுருக்கேன், கொஞ்சம் இருக்குது. பாதி சாப்பிட்டாங்க, பாதி வச்சுட்டாங்க, அதுவும் இதில் இருக்குது. இவ்வளோ தாங்க இன்றைக்கி மழைக்கு எங்கள் வீட்டு ஸ்பெஷல். ஆனால் ரசம் எங்களுக்கு எப்போவுமே ஸ்பெஷல் தான், எல்லாருக்கும் பிடிக்குன்றதுனால ஸ்பெஷல்.